ஒவ்வொரு வருஷமும் இந்த மேட்டூர் டேம் ரொம்பும் போது இந்த நியூஸை நம்ம அடிக்கடி கண்ணில் பார்க்கலாம். ஐயோ தண்ணி வேஸ்ட்டாக கடலில் கலக்குது, ஐயோ தண்ணி எல்லாம் வேஸ்ட்டாக போய் கடலில் கலக்குது, இன்னும் நிறைய டேமை கட்டுங்க, தண்ணியெல்லாம் தேக்கி வைங்க, அடுத்த ஸ்டேட்டுக்காரங்கிட்ட நம்ம போய் பிச்சை எடுக்க வேணாம், தண்ணி நிறைய சேர்த்தா இன்னும் நிறைய நம்ம விளைச்சல் நிறைய விவசாயிகளை காப்பாற்றலாம். ஏண்டா இங்கே விளைஞ்ச நெல் மூட்டையே டன் கணக்கில் அங்கே முளைச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கே கவர்மெண்ட் இப்போ தான் முளைச்சதுக்கப்புறமா அவசர அவசரமாக அதுக்கு வந்து ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட எக்ஸ் பிரசிடெண்ட் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவே இந்த நதிகளையெல்லாம் இணைச்சிட்டோம்னா வறண்டு போன பகுதிகள், அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்படுற நதிகள், இது ரெண்டையும் இணைச்சிட்டோம்னா தண்ணி மிதமிஞ்சி இருக்கிற இடத்துல இருந்து வறண்டு போன மக்களுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும்னு சொன்னப்பவே இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்கிட்ட இருந்தும் இந்த என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட் கிட்ட இருந்தும் நிறைய எதிர்ப்பு வந்துச்சு. அப்துல் கலாம் சொன்னதையே எதிர்க்கிறவங்க கோடிக்கணக்கான மக்கள் படிக்கிற ஒரு நியூஸ் பேப்பர் தினத்தந்தியில் இதை பற்றி போடுறானுங்க. தண்ணி வந்து தேவையில்லாமல் கடலில் கலக்குது கடலில் கலக்குதுன்னு. ஒரு டேமை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ மக்களோட வாழ்விடம் மாறப்படுது, அவங்க வாழ்விடம் மாற்றப்படு பட்டாலும் அவங்களுக்கு சரியான நஷ்ட ஈடு கிடச்சிருமா? முக்கியமாக இதில் அதி அதிகமாக பாதிக்கப்படுறது இயற்கை தான். இயற்கையாக நீரோட்டத்தை நம்ம தடுத்து நிறுத்துறதுனால மீன்களோட போக்குவரத்து பாதிக்கப்படுது. மீன்கள் எங்கே போக்குவரத்து டூருக்கா போகுதுன்னு நீங்கள் கேட்பீங்க. மீன்கள் வந்து அதோட இனப்பெருக்கத்துக்காக ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகும் வரும். வெப்ப காலத்தில் ஒரு இடத்துக்கு போகும், அதே மாதிரி குளிர்ந்த காலத்துக்கு ஒரு பக்கம் போகும். குட்டி மீன்கள்லாம் ஆற்றுல தான் அதோட வளர்ச்சியே இருக்கும். நேராக கடலுக்கு போயிடுச்சுன்னா அது வந்து பெரிய மீன்கள் சாப்பிட்ரும், இல்லைன்னா அதுக்கு உணவு கிடைக்காது, உணவில் ரெண்டுங்களுக்கும் பிரச்சனை வரும். இவங்களோட உற்பத்தியே இந்த ஆற்று படுகை படுக்கையில் மேல் பக்கத்தில் தான் வந்து நடக்குதுன்னு சொல்கிறாங்க மீன்களுக்கு. இதை குறுக்க குறுக்க நம்ம அணையை கட்டுறதுனால நதியோட இயற்கை ஓட்டமே பாதிக்கப்படுது. ஏற்கனவே நம்மக்கிட்ட அணைகள் இருக்குது, ஏரிகள் நிறைய இருக்குது. இதை நம்ம சரியாக தூர்வாரி பயன்படுத்தினாலே நமக்கு தேவையான நீரை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து செல்ஃப் சாட்டிஸ்ஃபை சஸ்டைனிங்காக நம்மளால் சீரமைச்சிக்க முடியும். அதையே நம்ம வந்து இல்லை, அதுவும் இருக்கிற ஆற்றையும் நம்ம உயிரோட இல்லை, மண்ணை அள்ளி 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 அதையும் மலட மலடுத்தன்மையாக்கிடுறோம். இருக்க ஏரியை தூர்வாரி இருக்கிற ஆறை வந்து அதோட போக்கில் ஒழுங்காக விட்டாலே நீட்டாக இருக்கும். தண்ணி பற்றாக்குறை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம ஜெயலலிதா அவங்க ஆட்சியில் இருக்கும்போது இந்த மழைநீர் சேகரிப்பு திட்டத்துக்கு எவ்வளவோ மெனக்கெட்டாங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம துளி கூட நம்ம காது கொடுத்து நம்ம மக்கள் ஒரு பர்சன்டேஜ் கூட மதிக்கவே இல்லை. மழைநீர் சேகரிப்பு பண்ணாலே ஒவ்வொரு தெரு ஒவ்வொரு ஏரியாலையும் நீர் வளம், நிலத்தடி நீர் மட்டம் பயங்கரமாக அதிகமாகிடும். டேம்ஸ் கட்டுறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு டேம் கட்டுறதுக்கே பல்லாயிரம் கோடி கணக்கான செலவாகும். நிலநடுக்க பாதிப்பு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இயற்கையோட தகவமைப்பே மாற்றப்பட்டு சீரழிக்கப்படும். ஸோ தயவு செஞ்சு இந்த ஒப்பீனியன் பேசுகிறவங்க யோசித்து பேசுங்க.